இயற்கை விவசாயத்தை பத்தி நிறைய புரிதல் மக்களுக்கு இருந்தாலும் அதை முன்னெடுக்கும் போது ஒரு சில இடர்பாடுகள் வருது. அது எப்படி சரியா பண்ணணும்னு அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா, இப்ப என் கையில் ஒரு காய் இருக்கு, இதோட பேர் வந்து முள்ளிக்காய். அது மாதிரியான சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா எங்களை நீங்க கண்டிப்பா தொடர்பு கொள்ளலாம். உங்களை எந்த நேரம் வேணாலும் நாங்க அதுக்கு சரியான புரிதல் ஏற்படுத்த முடியும். அது மட்டும் இல்லாம ஒரு இல்லாம எங்களுக்கான அந்த பஸ் நாங்க அந்த இடத்துல இருந்து அந்த இடத்துக்கு வர்றதுக்கான அந்த செலவு மட்டும் நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னா நாங்க ரெண்டு பேருமே வந்து அதுக்கான தெளிவான பயிற்சியும் கொடுப்போம்.
உள்நாட்டு விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம். இயற்கை கோமாளிகளின் மீள் உருவாக்க வேளாண்மையிலிருந்து இன்னைக்கு கருப்புசாமி மற்றும் பிரபாகர் இருக்கோம். இன்னைக்கு வந்தவாசியில வந்து விதை திருவிழா நடந்துகிட்டு இருக்கு. அங்க வந்து நம்ம முதல் முறையா ஸ்டால் போட்டிருக்கோம். எதுக்காக இந்த ஸ்டால் போட்டிருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் இயற்கை விவசாயத்தை பத்தி நிறைய புரிதல் மக்களுக்கு இருந்தாலும் அதை முன்னெடுக்கும் போது ஒரு சில இடர்பாடுகள் வருது. அது எப்படி சரியா பண்ணணும்னு அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா, இப்ப என் கையில் ஒரு காய் இருக்கு, இதோட பேர் வந்து முள்ளிக்கான்னு சொல்லுவோம். நிறைய பேர் இது என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா கண்ணங்கத்தி நினைச்சிட்டு இருக்காங்க. ஆஹ் இந்த மாதிரிதான் விவசாயம் தொடர்ச்சியா பண்ணிக்கிட்டு இருந்தாலும் அந்த விவசாயத்துல என்னென்ன பொருள் இருக்கு, அதை எப்படி பயன்படுத்தணும், அதோட நேம் என்ன, அதுவே மக்களுக்கு தெரியாம இருக்கு. இந்த மாதிரி விழிப்புணர்வு கொடுக்கறதுக்காக தான் வந்து நாங்க ரெண்டு பேரும் இயற்கை கோமாளின்னு ஒரு அமைப்பை வந்து இங்க நிறுவிருக்கோம். இதோட முழுக்க முழுக்க நோக்கம் என்ன அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, இப்போ ஏதோ ஒரு புரிதல்ல இந்த விவசாயத்துக்குள்ள வந்துடுறாங்க. இந்த விவசாயத்துக்குள்ள வந்து நிறைய பொருளை வந்து விவசாயத்துல செலவு பண்ணிட்டு ஏதோ ஒரு வகையில லாஸ் ஆயிருது. அந்த லாஸ் ஆனதுனால இயற்கை விவசாயமே சரி கிடையாது, இயற்கை விவசாயம் வந்து உகந்தது இல்லைன்னு சொல்லிட்டு நிறைய மக்கள் வந்து இதை விட்டு வெளியே போய்கிட்டே இருக்காங்க. அப்ப தவறான ஒரு புரிதலை தவறான ஒரு செயல்பாடை செய்யறதுனால அவங்களுக்கு ஏற்பட்ட அந்த இழப்பை எல்லார்ட்டையுமே கடத்துறாங்க. அப்போ இந்த ஒரு சரியான புரிதல் இல்லாத மக்கள்கிட்ட, ஒரு மனிதர்கள்ட்ட ஒரு சரியான புரிதலை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு ஏழாண்டு காலமா அந்த இயற்கை விவசாயத்துல நான் பயணிச்சுக்கிட்டு இருக்கேன். ஒரு பதினைந்து ஆண்டு காலமா வந்து பிரபாகரன் வந்து இந்த இயற்கை விவசாயத்துல பயணிச்சுட்டு இருக்காரு. நாங்க மட்டும் இல்லாம எங்களோட டீம் வந்து ஒரு பத்து நபர்கள் வந்து இணைஞ்சு இயற்கை கோமாளிகள் அப்படிங்கிற அமைப்புல வீட்டு தோட்டம், மாடி தோட்டம், காய்கறி சாகுபடி, கிழங்கு சாகுபடி, பயிர் சாகுபடி, மானாவாரி பயிர் சாகுபடி, இந்த மாதிரி பல விதமான சாகுபடி நுட்பங்களை வந்து கட்டமைச்சு ஒரு வடிவமைப்பாகவும் பயிற்சியாகவும் தொடர்ச்சியா வந்து தமிழக லெவல்ல நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது சார்ந்த ஏதாவது தகவல் தேவைன்னாலும் நீங்க எங்களை தொடர்பு கொள்ளலாம். மெயினா வந்து இதை கொண்டு வந்ததுக்கான நோக்கம் என்ன அப்படின்னா, ஏதோ ஒரு புரிதல்ல ஏதோ ஒரு வீரியத்தெல்லாம் வந்து இந்த இயற்கை விவசாயத்துக்குள்ள மக்கள்கள், இளைஞர்கள் வராங்க. அப்படி வர்ற மக்கள் வந்து இதை விட்டு வெளியே போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் முழுக்க முழுக்க எங்களோட கவனத்தை செலுத்துறோம். அப்போ ஏதோ ஒரு வகையில ஒரு வழிகாட்டுதல் அப்படிங்கிறது வந்து தொடர்ச்சியா தேவைப்படுது. அப்ப வழிகாட்டுதல் அப்படிங்கிறது ஏதோ ஒரு நேரம், இந்த நேரம் மட்டும் தான் கிடைக்கும், இந்த நாள் மட்டும் தான் கிடைக்கும் அப்படின்னா விவசாயம் அப்படி கிடையாது. முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் தொடர்ச்சியா நடக்கக்கூடிய ஒரு செயல்பாடு. அப்போ முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் இருபத்தி நாலு மணி நேரம் இல்லாட்டாலும் ஒரு பன்னெண்டு மணி நேரமாவது ஏதாவது ஒரு சந்தேகம் கேட்கிறோம் அப்படின்னா அதுக்கு சரியான தகவல் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு தெளிவு வந்து மக்களுக்கு இருக்கு. இப்போ ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொருத்தரை போய் அணுக முடியாது. இப்போ ஒரு நெல்லு பண்றாரு அப்படின்னா நெல்லுக்காக ஒருத்தரையும், கிழங்கு பண்றாருன்னா கிழங்குக்காக ஒருத்தரையும், கீரை பண்றாருன்னா கீரைக்காக ஒருத்தரையும் போய் அணுக முடியாது. அப்ப எல்லாமே ஒரே இடத்துல அமைஞ்சிச்சு அப்படின்னா விவசாயிகள் அணுகிறதுக்கு எளிமையா இருக்கும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்துக்காக தான் எல்லா மூலக்கூறும், அதாவது எல்லா நுட்பமும் தெரிஞ்ச மக்கள் எல்லாமே இணைஞ்சு இந்த இயற்கை கோமாளிகள் அப்படிங்கிற ஒரு அமைப்பை வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். வடிவமைப்பு மட்டும் இல்ல, பயிற்சிகளும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த பயிற்சி மட்டும் இல்லாம ஏதாவது ஒரு பயிர்ல சந்தேகம் இருக்கு, இல்ல நீங்க ஆரம்பத்துல எங்கிட்ட கேட்காம ஒரு பயிர் பண்ணிருப்பீங்க, இடையில ஒரு முப்பத்தி அஞ்சாவது நாள் வந்து இந்த டைம்ல வந்து இந்த பயிருக்கு என்ன பிரச்சனை இருக்கு, இல்ல இந்த பயிர்ல இருந்து அதிக பூக்கள் பிடிக்கணும் என்ன செய்யணும், ஒரு புழு வந்துருச்சுன்னா அதை எப்படி கட்டுப்படுத்தணும், அந்த மாதிரி நிறைய சந்தேகங்கள் இருக்கும். அது மாதிரியான சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா எங்களை நீங்க கண்டிப்பா தொடர்பு கொள்ளலாம். உங்களை எந்த நேரம் வேணாலும் நாங்க அதுக்கு சரியான புரிதல் ஏற்படுத்த முடியும். அது மட்டும் இல்லாம ஒரு ஏரியாவில ஒரு பத்து பதினஞ்சு பேர் நீங்க ஒரு கூட்டமைப்பா இருக்கீங்க, எங்களுக்கு ஒரு முறை நீங்க நேர்ல வந்து பயிற்சி கொடுக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா எந்த கட்டணமும் இல்லாம எங்களுக்கான அந்த பஸ் நாங்க அந்த இடத்துல இருந்து அந்த இடத்துக்கு வர்றதுக்கான அந்த செலவு மட்டும் நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னா நாங்க ரெண்டு பேருமே வந்து அதுக்கான தெளிவான பயிற்சியும் கொடுப்போம். அந்த பயிற்சி மட்டும் இல்லாம ஒரு பத்து ஏக்கர் பதினஞ்சு ஏக்கர்ல நீங்க ஒரு விவசாயம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு ஏற்ற விவசாயம், ஒரு மண்ணுக்கேற்ற விவசாயம் சொல்லுவாங்க. ஒவ்வொரு மண்ணுக்கும் ஒவ்வொரு பயிர் தான் வரும். ஒரு பயிரை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன வேலையெல்லாம் செய்யணும், இங்க நிறைய எந்த இடத்துல இடர்பாடு வருது அப்படின்னா ஒரு வாழை சாகுபடி பண்ணணும்னு நினைப்பாங்க. வாழை கிழங்கு வாங்கிட்டு வந்தோம்னா அப்படியே நடவு பண்ணிடுவாங்க. வாழை கிழங்க வதங்க விட்டு தான் நடவு பண்ணணும். இந்த மாதிரி சின்ன சின்ன நுட்பங்கள் இருக்கு. அது தெரியாம ஒரு பயிர் பண்றதுக்கு முன்னாடியே அந்த பயிரை தொடங்கணும் அப்படின்னா அதுக்கு முன் ஏற்பாடுகள் என்னென்ன பண்ணணும், ஆஹ் அது ஒண்ணு இருக்கு. அதே மாதிரி அந்த பயிரை தொடர்ச்சி நிலைன்னு இருக்கு. ஏழாம் நாள் என்ன பண்ணணும், பதினோராம் நாள் என்ன பண்ணணும், பூ பிடிக்கிற டைம்ல என்ன பண்ணணும், அது பிஞ்சு இறங்கும் போது என்ன பண்ணணும், ஒரு காய் வந்து நல்லா பிரகாசமா பளபளப்பா வரணும்னா என்ன பண்ணணும், அந்த மாதிரி நிறைய மூலக்கூறுகள் இருக்கு விவசாயத்துல. அப்ப அந்த அடிப்படை விஷயங்கள் எல்லாத்தையுமே பயிற்சியாவும் அனுபவ புரிதலாவும் நாங்க வந்து தொடர்ச்சியா கொடுத்துக்கிட்டு இருக்கோம். என்னோட பேர் வந்து கருப்பசாமி. என்னோட மொபைல் நம்பர் சொல்றேன், nine seven eight nine four nine eight seven nine two. இவர் பேர் வந்து பிரபாகர். அவரோட நம்பர் அவர் சொல்லுவார்.
எண்பத்தேழு ஐம்பத்தி நாலு ஏழு பதினாறு ஐம்பத்தைந்து பூஜ்ஜியம்.
இந்த இயற்கை விவசாயத்துல இயற்கை கோமாளியுடன் தொடர்ந்து இணைந்தீர்கள். நன்றி, வணக்கம்.